வணக்கம், நான் subavee veerapandian. வெள்ளைக்காரர்கள் ஆண்ட காலத்தில் ஸ்ரீரங்கம் கோயில் யானைக்கு வடகலை நாமம் போடுவதா தென்கலை நாமம் போடுவதா என்று ஒரு முறை ஒரு சிக்கல் எழுந்தது. அந்த சிக்கல் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து மோதலாகவே வெடித்தது. பிறகு அந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு போனது. அதனை விசாரித்த வெள்ளைக்கார நீதிபதி இறுதியில் ஒரு தீர்ப்பளித்தார். இனிமேல் அந்த யானைக்கு ஒரு வாரம் வடகலை நாமமும் மறுவாரமும் தென்கலை நாமமும் போடுங்கள் என்று சொன்னார். அப்படி மாற்றி மாற்றி அந்த யானைக்கு நாமம் போடப்பட்ட போது அந்த நாமம் குழைக்கப்பட்ட வேதியியல் பொருள்களால் அந்த யானைக்கு நலிவு ஏற்பட்டு மதம் பிடித்து ஓடிவிட்டது. இது பற்றி பேசுகிற போது ஒரு முறை வலம்புரி ஜான் கூறினார், அந்த யானை மதம் பிடித்து ஓடிவிட்டது என்று தவறாக சொல்கிறார்கள். இல்லை இல்லை, அந்த யானை மதம் பிடிக்காமல் ஓடிவிட்டது என்றார்.